வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது September மாதத்திற்கான மாத பலன்கள். கடந்த முறையே நான் சொன்ன மாதிரி எப்போ இந்த ராசியில் இரு பகுதிகளாக பேசுகிறேன். ஏன்னா சூரியனை பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி கன்னி ராசிக்குள்ளே போகிறார், இப்போ சிம்மத்தில் இருக்கார். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது ரெண்டு பகுதியாக நான் பேசுகிறேன். அதனால் அது இப்போது ஒன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி ஒரு கணக்குக்காக சொல்கிறேன். ஒன்றுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் ஒன்று ஒரு கணக்கு, பதினஞ்சு தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் இன்னொரு கணக்கு. தனுசு ராசி. தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்தில் சனி. மூணில் சனி இருந்தால் என்ன? தைரியம், முயற்சி, விடாமுயற்சி. தோல்வி அடைந்தாலும் சரி, அடுத்து அந்த தோல்வியில் நான் என்ன தவறு செய்ததால் தோல்வி அடைஞ்சேன், அதை எப்படி நான் ரெக்டிஃபை பண்ணுவேன், அப்படி ஒரு செயல்பாடுகள் உங்கள்கிட்ட வெளிப்படக்கூடிய காலம். Positive approach, positive thought process. நாலாம் இடத்தில் ராகு இருக்கிறார். எல்லாரோடையும் சகஜமாக பழகக்கூடிய ஒரு தன்மைன்னு சொல்லலாம். நல்ல ஒரு வெளிநாட்டு பயணங்கள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள். சில நேரங்களில் வெஹிக்கிள்ஸை மாற்றுவீங்க, எல்லாம் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் நாலில் இருக்கக்கூடிய ராகு வெஹிக்குலர் ஆக்சிடென்ட்ஸு கூட ஒரு காரணமாகிடும். அதனால் வாகனங்களை இயக்கும்பொழுது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இயக்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. கவனமாக செயல்பட. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதனான குரு ஆறாம் இடத்தில் இருக்கிறார். பண தேவைக்காக கடன் வாங்க தூண்டும். அந்த கடன் வாங்கக்கூடிய தன்மையை குறையுங்கள். சில நேரங்களில் நமக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய கடனால் சில பிரச்சனைகள் வரலாம். அதை சமாளிப்பதற்காக சில முன்னேற்பாடுகளை நீங்கள் தான் செய்யணும். ஸோ கடன் தொல்லை அப்படிங்கிறது இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவினால் ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தில் சூரியனும் பத்தாம் இடத்துக்குடைய புதனும் சேர்ந்து இருப்பதால் குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷம் நிலவும். குழந்தைகள் ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அவங்களுடைய ப்ராக்ரஸ் பிரமாதமாக இருக்கும். அதோடு இல்லாமல் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்கள் தனித்திறமை பளிச்சிடும். ரொம்ப சிறப்பாக நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு காலம். சில நேரங்களில் இந்த ஒரு காலகட்டத்தில் சில டெவலப்மெண்ட்ஸு உங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு ஆச்சரியத்தையும் சந்தோஷத்தையும் தரும். அது உங்களுடைய டெவலப்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை உங்கள் குடும்பத்தில் உங்கள் குழந்தைகளுடைய டெவலப்மெண்ட்டாக இருக்கலாம். இதெல்லாம் நன்மைகளை தரக்கூடிய வகையில் தான் இந்த முதல் பகுதி அமையும். இரண்டாம் பகுதியை பொறுத்தவரையில் ரெண்டு முக்கியமான விஷயங்கள். அதாவது சுக்கிரன் பத்தாம் இடத்திலிருந்து பதினோராம் வீட்டுக்குள் வருகிறார். அதே நேரத்தில் புதன் ஒன்பதாம் வீட்டிலிருந்து பத்தாம் வீட்டுக்குள்ளே போகிறார். சூரியனும் பத்தாம் வீட்டுக்குள்ளே போகிறார். அப்போ பாருங்கள், பத்தாம் வீட்டுக்குள்ளே சூரியன், புதன், பதினொன்றில் சுக்கிரன். மிக மிக அருமையான வெற்றி வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய காலம். அதாவது இப்போ ஒன்று சொல்லுவாங்க, நீ கவலைப்படாத, your name is in the list, short listed, உனக்கு இந்த ஒரு இது உனக்கு கிடச்சிரும் அப்படின்னு மேலதிகாரி சொல்லிட்டு போயிடுவான். அப்புறம் பார்த்தீங்கன்னா அது பாட்டு கிணத்துல கல் போட்ட மாதிரி இருக்கும். எப்படா நடக்கும் எப்படா நடக்கும்னு யோசிச்சுட்டு இருப்போம். ஆனால் இது நடக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, அந்த கவர்மெண்ட்டில் பட்டா தரேம்மா, அவன் ஆயிரத்தெட்டு இது, அவன் தாசில்தார்லேருந்து எல்லா பயலும் அதை மாற்றி மாற்றி எவ்வளோ தரேன் எவ்வளோ தரேன்னு கை நீட்டின்னு கையில் கம் ஒட்டிப்பான், நீட்டின்னு இருப்பான் கையை. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது ஃப்ரஸ்ட்ரேட் ஆகும். என்னடா இது, ஒருத்தர் சொன்னாங்க வரல, சரி ஒரு பில்டிங் அலா உனக்கு வீடு அலாட் பண்ணுறேன், அலாட் ஆகலை. ஆனால் இந்த ஃபோர்த்து வீக் இருக்குது பார்த்தீங்களா, அப்போது அதுக்கான ஒரு பேப்பர்ஸ் கைக்கு வந்துடும், அலாட்மெண்ட் கைக்கு வந்துடும். அதனால் பெரிய அளவு மனசில் இருந்த பாரம் நீங்கக்கூடிய காலம், மாற்றங்கள் பெறக்கூடிய காலம், உயர்வுகளை பெறக்கூடிய காலம். இது எதெல்லாம் எந்த விஷயத்தெல்லாம் இந்த உயர்வுகள், இன்னும் தொழில் விஷயம், தனம், ஃபினான்ஸ், அப்புறம் குழந்தைகளுடைய முன்னேற்றம், வேலையில் ப்ரமோஷன், சில நேரங்களில் எனக்கு வேலை மாற்றம் வேண்டும், எதிர்பாராத விதத்தில் இப்போ நல்ல ஒரு ஜாப் நல்ல கம்பெனியில் கிடைக்கும். அதனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் வீக்கில் நடக்கிறதால மனசில் உற்சாகம் பெறக்கூடிய ஒரு வகை வகையில் இது அமையவிருக்கிறது. நல்ல மாதம். என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. Srirangam Ravi one at Gmail dot com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு மூணு பேர் பார்ப்போம், நாலு பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.